நம்முடைய பகுதிகளில் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கிறது. இது வந்து கூடுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேட்டிருக்கிறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, சுய உதவி குழுக்கள்ல பெரும்பாலான இஸ்லாமிய பெண்கள் வந்து கலந்துக்கிறது வாய்ப்பு குறைவு. சில மக்கள் கலந்து கொள்கிறார்கள், அனைவரும் கலந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எடுத்துக்கொள்ள முடியாது. இருந்தாலும் மார்க்கத்துல அது குறித்து சட்டத்தை சொல்வது நம்முடைய கடமையாக இருக்கிறது. இப்ப சுய உதவி குழுக்களை பொறுத்த வரைக்கும் நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, அது வந்துங்க நன்மை செய்ய வேண்டும் என்கிற நோக்கமும் அதுல பகுதி இருக்கிறது. மீதி பகுதி எதுன்னு சொன்னா அதுல ஒரு இன்கம் பார்க்கணும் அப்படின்றதுதான், வருமானம் பார்க்கணும் என்கிற நோக்கத்தோடு தான் நடத்தப்படுகிறது. இப்படி நடத்தும் போது மகளிர் வந்து அவங்களுக்கு அவங்களே சுயமா கூடி அமௌண்ட்டை ஃபண்டை ரைஸ் பண்ணி கலெக்ட் பண்ணி கவர்மெண்டினுடைய இன்ஃபுளுன்ஸோடு அவங்களுடைய ஒரு உள்ளீடோடு நாங்க வந்து பணத்தை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி கொடுக்கறது தப்பு கிடையாது. ஆனா சிக்கல் எங்க வருதுன்னு சொன்னா, கொடுத்துட்டு மற்ற வட்டி கடைக்காரங்க இருக்காங்க பாருங்களேன், அவங்களோட குறைச்சலான வட்டி தான் நாங்க உங்ககிட்ட கேட்கிறோம். இங்கதான் பிரச்சனை வருகிறது. அது சுய உதவி குழு என்பதற்காக நான் சொல்லவில்லை. பொதுவாக நாம் மார்க்க அடிப்படையில் வட்டி என்பது தடை செய்யப்பட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், லஅனல்லாஹு ஆக்கிலர் ரிபா, வட்டிக்கு வாங்கி சாப்பிடுகிறான் இல்லையா, அவனையும் அல்லாஹ் சபிக்கிறான். ஓ மூக்கிலஹு, வட்டிக்கு விட்டு சம்பாதிக்கிறாங்கல்ல அவங்களே அல்லாஹ் சபிக்கிறான். வ காத்திபஹு, மேலும் வட்டிக்கு சாட்சியாக இருக்கக்கூடிய, வட்டிக்கு கணக்கு எழுதக்கூடிய ஆளையும் அல்லாஹ் சபிக்கிறான். வ ஷாஹிதை, இரட்டை சாட்சிகள் ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்துச்சு. இன்னைக்கு வந்து கம்ப்யூட்டர் சிஸ்டத்தை உட்கார்ந்து அடிக்கிறாங்கல்ல, இவங்கதான் சாட்சி. இந்த மாதிரி செய்வதை மார்க்கத்துல சபிக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். இப்ப நம்ம என்ன பார்க்கணும்னு சொன்னா, வட்டிக்கு வாங்கி சாப்பிடுவதோ வட்டிக்கு விட்டு சாப்பிடுவதோ ரெண்டுமே நமக்கு மார்க்கத்துல சாபத்திற்குரியது, தடுக்கப்பட்டது என்று இருக்கக்கூடிய நேரத்துலதான் நாம ஒன்ன கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த குழு இந்த மாதிரி சிஸ்டம்ல வந்து இவங்க என்ன செய்யறாங்கன்னா, பணத்தை கொடுத்து நீங்க திருப்பி கொடுங்க, கொஞ்சோண்டு வட்டியை திருப்பி கொடுத்துங்க அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. இது குறைவா இருக்குது நிறைவா இருக்குது என்பதை கடந்து வட்டி கூடாது. அதனால நம்ம மார்க்க அடிப்படையில இதை எடுத்துக்கொள்ள முடியாது. அதுல இது வந்துங்க, அதாவது என்கிட்ட கேட்டா இது விமர்சனத்துக்காக சொல்லவில்லை, நடப்பை நான் சொல்லுகிறேன். ஏழை மக்களுக்கு இது வந்து சுமையை தான் கூட்டுது என்கிட்ட கேட்டா. ஏன்னா அவங்க என்ன செய்யறாங்கன்னா, இலகுவாக கிடைக்குது அப்படிங்கிறக்கா வாங்கிடுறாங்க. அடைக்க முடியாதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அடைக்க முடியாம இருக்கும்போது ஒரு மாசம் முடியாம, 2 மாசம் முடியாம, 3 மாசம் முடியாம இருக்கும்போது என்ன நடக்குது? கூடுதலாக வட்டி சேர்ந்து கொண்டே போகிறது. அப்ப இவங்க சும்மா இருக்கிற ஆட்களை வந்து கெடுத்து விட்ட மாதிரி நல்லா இருக்கிற ஆள் வந்து வட்டிக்கு போய் கடைசியில நகை நட்டு எல்லாத்தையும் வித்துட்டு போகக்கூடிய காட்சியை என்ன செய்யறோம், இந்த அவலங்களை எல்லாம் பார்க்க முடிகிறது. எனவே இது மாதிரி சுய உதவி குழுக்கள் என்பது பார்ப்பதற்கு நல்லது போன்று தெரிந்தாலும் கூட சுய உதவி குழுக்கள் கிடையாது. யாரோ எவரோ எதிர்பார்ப்பு இல்லாமல் வட்டி இல்லாமல் உதவி செய்தால் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இது வட்டியோடு பேங்கை விட மற்ற இடங்களை விட குறைந்த வட்டியோடு கொடுக்கப்பட்டாலும் கூட வட்டி கூடாதுதான். விஷம் என்பது ஒரு டம்ளர் பாலுல அது பாதிக்கு பாதி கலந்தாலும் சரி, ஒரு சொட்டு கலந்தாலும் சரி, இந்த பானம் விஷமாக மாறும் என்பது இயல்பு. அதனால இதுல கொடுத்தாலும் சரி எதுல கொடுத்தாலும் சரி வட்டிக்கு கொடுப்பதை நம்ம கண்டிப்பா ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால இது மாதிரி ஸ்கீம்ஸ் வந்து கண்டிப்பா என்ன செய்யாதீங்க, யாரும் எடுத்துக்கொள்ளாதீர்கள் என்பதை அவர்களுடைய கேள்விக்கு பதிலா நம்ம வந்து சொல்லிக்கிறோம். அடுத்து நேரம் முடிந்து விட்டாலும்.